ஓம் நம சிவாய.
உலகம் முழுவதும் வாழக்கூடிய spiritual jothidam tv நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. ஓம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ரசனீப்யஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. ஆதித்யாதி நவகிரகதேவதாபியோ நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. எல்லாம் வல்ல என் குருநாதரையும் ஆதித்யாதி நவகிரகங்களையும் என்னுடைய குலதெய்வத்தையும் வணங்குகிறேன். செப்டம்பர் மாத ராசி பலன்கள். உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, செப்டம்பர் மாத ராசி பலன்கள். சூரிய பகவான் தன்னுடைய சொந்த வீடான சிம்மத்திலே ஆட்சி பலம் பெறுகின்ற அற்புதமான ஒரு மாதம். எப்பொழுதுமே சூரியனை அடிப்படையாக கொண்டது தான் மற்ற எல்லா கோள்களும் கிரகங்களும். அதெல்லாம் வலுவான கிரகம் சனியாக இருக்கலாம், குருவாக இருக்கலாம், ரொம்ப வேகமான கிரகம் செவ்வாயாக இருக்கலாம், பணத்தை வாரி வழங்கக்கூடிய குரு சுக்கிரனாக இருக்கலாம். அப்போது எத்தனை வலுவான கிரகங்கள் இருந்தாலுமே கூட சூரியன் தான் ரொம்ப முக்கியம். அப்பேற்பட்ட சூரிய பகவான் ஆட்சி பலம் சிம்மத்தில் ஆட்சி பலம் பெறுகின்ற ஒரு அற்புதமான மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் திகழ்கிறது. அப்போ இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்தவரையில் மேஷம், சிம்மம், அதே போல் கும்பம் மற்றும் விருச்சகம் இந்த ராசிக்கெல்லாம் ஒரு சிறப்பான பலன்கள் இந்த மாதம் அமைகிறது. இது போக பனிரெண்டு ராசி என்பர்களுக்கும் உலகம் முழுவதும் வாழக்கூடிய, நீங்கள் என்ன ஊரில் எந்த கண்ட்ரியில் இருந்தாலும் சரிதான், அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய அத்தனை ஜீவராசிகளுக்கும் பன்னிரெண்டு ராசி என்பர்களுக்கும் இந்த ஆவணி மாதம் பொதுவாக சிறப்பானதாக இருக்கும். ஏன்னா சூரியன் சிறப்பான முறையில் இருக்கிறார். காலபுருஷனுக்கு அஞ்சாம் பாவத்தில் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெறுகின்றார். ஏன்னா இப்போ சனி வேற வக்ரம் அடைஞ்சிருக்கிறாரு. சூரியனுக்கு சனியுடைய பார்வை கிடைக்கல. சனி சூரியன் சேர்க்கை இருக்குமே ஆனால் அது அரசாங்கத்துக்கே ஆபத்து ஏற்பட்டிருக்கும். இப்போ கூட பார்த்தீங்கன்னாக்கா வங்காளதேசத்தில் நம்முடைய அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு நாடு வங்காளதேசம். இந்த பங்களாதேஷில் இப்போ இராணுவ புரட்சி ஏற்பட்டிருக்கு. இந்த பக்கம் பாகிஸ்தான்லேயும் பிரச்சனையாக இருந்துக்கிட்டு இருக்கு. அதே போல் ஈராக் அங்கேயும் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருந்துக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த கிழக்கிந்திய அந்த அந்த நாடுகளுக்கெல்லாம் பிரச்சனைக்கு காரணம் இந்த சனி பகவானுடைய வக்ரம். அதை போல் இந்த செப்டம்பர் மாதம் சனி ப சூரிய பகவான் சிம்மத்தில் இருக்கும்போது ஒருவேளை சனி பகவான் நார்மலான பொசிஷனில் கும்பத்தில் இருப்பாரே ஆனால் அது பன்னெண்டு ராசிக்கும் அந்த அரசாங்கத்துக்கே கூட அது பிரச்சனையாக இருந்திருக்கும்.
நல்ல வேளை அந்த சனி பகவான் வக்ரம் அடைஞ்ச காரணத்தினால் பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் நல்ல சுபத்துவமான பலன்கள் அரசாங்கத்துக்கும் அரசியல் தலைவர்களுக்கும் நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் விவசாயத்திற்கும், மாடு கன்று வச்சிருக்கக்கூடியவங்க, தோட்டந்துறவு வச்சிருக்கக்கூடியவங்க, நீர்ப்பாசனத்தை நம்பி இருக்கக்கூடியவங்க, மெயினாக விவசாயம் செய்யக்கூடிய என் அன்பு சகோதர சகோதரிகள், அப்போ இவங்க பொதுவாகவே இந்த நாட்டிற்கு இந்த செப்டம்பர் மாதம் ஒரு சிறப்பான நல்ல புண்ணியமான பலன்களை தரப்போகுது. ஒரு புண்ணியமான மாதம்னு சொன்னால் கூட அது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, சூரியனோடு இணைந்த புதன் பகவான் இரண்டு பதினொன்று கூடியவன் சூரியனுக்கு ரெண்டு பதினொன்று கூடிய புதனும் அங்கே சிம்ம சிம்ம ராசியிலே அமைந்திருக்கிறார். குரு நாலு பத்தாக அமைந்திருக்கிறார். அதே போல் ராகுவும் கேதுவும் கூட இங்கே கீழே இறங்கி உத்திரட்டாதி நட்சத்திரம் இறங்கி கீழே வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ பொதுவாக இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்தவரையில் சனியுடைய நட்சத்திரத்தில் ராகுவும், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா அஸ்தம் நட்சத்திரத்தில் கேதுவும், அதே போல சதயம் நட்சத்திரத்தில் சனி பகவானும் சஞ்சாரம் செய்கிறார்கள். அப்போ இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்தவரையில் அரசாங்கம், அரசியல் தலைவர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள், மடாதிபதிகள், ஆன்மீக பெரியோர்கள், ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், தலைமை பொறுப்பேற்று நடத்தக்கூடியவர்கள், எஜமானர்கள், இவங்க எல்லாருக்குமே இந்த செப்டம்பர் மாதம் ஒரு சிறப்பான மாதமாக, ஒரு வளர்ச்சியான மாதமாக அமைகிறது. அதே போல் வேலை வாய்ப்புகளுக்கும் சிறப்பாக இந்த மாதம் அமைய போகுது. நல்ல பொசிஷன், நல்ல ஒரு ரேங்க்கு அல்லது ஒரு டெவலப்மெண்ட் எதிர்பார்க்குறீங்க, ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் எதிர்பார்க்குறீங்கன்னா அந்த வளர்ச்சி உங்களுக்கு கொடுக்க காத்திருக்கிறார் சூரியனும் குருவும். ஸோ இந்த செப்டம்பர் மாதம் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது, உங்களுக்கு என்ன சொல்லுது? பொதுவாக செப்டம்பர் மாதம் சிறப்பாக இருக்குது. உங்கள் தலையெழுத்து, உங்களுடைய பிறப்பு ஜாதகம் அதுக்கு ஒத்துப்போதா, இந்த வளர்ச்சியை அது ஏற்றுக்குமா, உங்களுக்கு நல்லது நடக்குமா அப்படிங்கிறத உங்கள் பிறப்பு ஜாதகம் தான் பேசும். வாருங்கள், உங்கள் ராசிக்கு என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். அன்பார்ந்த நேயர்களே, இந்த மாதம் செப்டம்பர் மாதம் மிக அற்புதமான ஒரு மாதமாக நம்ம விருச்சிக ராசிக்கு அமைகிறது. நீண்ட நாள் தடைகள் எல்லாம் விலகக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது. ரொம்ப நாளாக ஒரு பிரச்சனை இழுத்துக்கிட்டே இருக்குது சாமி. பத்து வருஷமாக ஒரு கேஸ் ஓடுது, பன்னெண்டு வருஷமாக ஒரு கேஸ் ஓடுது, அல்லது ஒரு பதினாலு வருஷமாக ஒரு கேஸ் ஓடுது. கேஸ் ஓடிக்கிட்டே இருக்குது, நின்னபாடே இல்லை. அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமேயானால் நிச்சயமாக எனதருமை விருச்சகராசினியர்களை இந்த மாதம் செப்டம்பர் மாதம் ஒரு சிறப்பான மாதமாக அமைகிறது.
ஏழாம் பாவத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்கள் எல்லா பிரச்சனையும் தீர்த்து வைப்பார். போன மாதம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சினிமா துறையில் ஒரு முக்கியமான ஒரு ஃபேமிலி, ஒரு குடும்பம், ஒரு முக்கியமான ஒரு இடப்பிரச்சனை, ஒரு சொத்து பிரச்சனை, அதாவது ஒரு இடப்பிரச்சனைன்னு வச்சுக்கோங்க, இடதோஷம். அவங்களுக்கு அந்த இடத்துக்கு போனதுலேருந்து, அந்த இடம், அந்த ரூம் மாறினதுலேருந்து, இல்லை ஒரு இடம் மாறினதுலேருந்து அவங்களுக்கு ஒரு பிரச்சனையாகவே ஒரு மூணு வருஷமாக நாலு வருஷமாக இடப்பிரச்சனையாகவே இருந்து வருகிறது. அப்போ அது நீண்ட நாள் பிரச்சனைகள். நம்மளுடைய பதிவுகளை பார்த்துட்டு வாராகியுடைய ஆசீர்வாதம், நம்ம வாராகிக்கிட்ட போனோம் அப்படிங்கிற மாதிரி அந்த ஃபேமிலி முடிவு செய்து இந்த சினிமா துறையை சார்ந்தவர்கள் நம்ம இந்த வாராகி இடத்திலே வந்தார்கள். அவங்களுக்கு உரிய ரெண்டு நாள் தொடர்ந்து அவங்க வீட்டில் பூஜை, ரெண்டு நாள் இரவு பகலாக பூஜை செய்து அந்த இடதோஷ நிவர்த்தி அவங்களுக்கு செய்து கொடுத்தோம். ரொம்ப லக்கா அந்த இடத்த வந்து அந்த பூமியை வந்து ஒரு அதிர்ஷ்ட பூமியாக மாற்றி அவங்களுக்கு கையில் கொடுத்தோம். இத்தனைக்கும் அந்த அவங்க வந்து நிறைய பூமி தானம் செஞ்சுருக்கிறாங்க. நமக்கே கூட கேட்டாங்க, உங்களுக்கு ஏதாவது தானம் ஏதாவது செய்யணும் கூட சாமின்னு. எதுவுமே தேவையில்லை, அந்த பூமியே அவங்களுக்கு அதிர்ஷ்டமாக மாற்றி கையில் கொடுத்துட்டோம். அப்போ இது போல் நிறைய கம்பெனிஸ் இருக்கலாம், நிறைய நிறுவனங்கள் இருக்கலாம், நிறைய கடைகள் இருக்கலாம், வியாபார ஸ்தலங்கள் இருக்கலாம். நிறைய இடதோஷத்தில் போய் நீங்கள் மாட்டி சிக்கலில் போய் மாட்டிக்கிட்டு இருக்கலாம். தெரியாமல் நான் இதை ஆல்ட்ரேஷன் பண்ணிட்டேன், நான் தெரியாமல் இந்த மிஷினை இந்த இடத்துல போட்டேன், இதுக்கு முன்னாடி சிறப்பாக இருந்தது, நான் தெரியாமல் இப்படி வந்து உக்காந்துட்டேன். அப்போது திசை மாறி விடுவது, ஒரு தசை மாறிடுச்சுன்னா அது ஒன்றுமே பண்ண முடியாது, போட்டு வாட்டி வதக்கி வறுத்து எடுத்துரும். அதை போல மிகுந்த சிக்கலில் இருக்கக்கூடிய தொடர்ந்து பல தோல்விகளையோ அல்லது தொடர்ந்து பல இழப்புகளை கூட, ஒரு சில வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த புதுசாக திருமணம் நடந்திருக்கும், அந்த தம்பதிகளே பிரிஞ்சிருப்பாங்க, டிவோர்ஸ் ஆகிட்டு இருக்கும், இல்லை டிவோர்ஸ் கேஸ் போயிட்டுருக்கும், இல்லைன்னா ஒற்றுமை இருக்காது, இல்லைன்னா குழந்தை இருக்காது, இல்லைன்னா வீட்டில் வயசானவங்க பெரியவங்க இழுத்து பறிச்சுன்னு இருப்பாங்க. எண்பது வயசு தொண்ணூறு வயசில் நான் இப்போதைக்கு போகமாட்டேன்னு ஸ்ட்ராங்காக உட்காந்துருப்பாங்க. எனக்கு என்ன இப்போ தான் எண்பத்தஞ்சாவது, எனக்கு இப்போ தான் தொண்ணூறாவது, என்ன வந்தது உனக்கு அப்படின்வாங்க. அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. அப்போ இதெல்லாம் அந்த ஊழ்வினை கர்மாவின் காரணங்கள். கஷ்டம் வருது கஷ்டம் வருதுன்னா அந்த கஷ்டம் எப்படி வருது, அந்த கஷ்டம் எந்த ரூபத்தில் உங்கள் கூட குடும்பம் பண்ணுது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். உறவு முறைகள் மூலமாகவோ பூமி மூலமாகவோ ஏதோ ஒரு ரூபத்தில் உங்கள் கூட தான் அது இருந்து குடும்பம் பண்ணும். அதை கண்டறிந்து அதை விளக்குவது தான் உங்களுடைய திறமை, அதுதான் உங்களுடைய சாமர்த்தியம்.
இது தெரியணும்னா உங்களுக்கு ஒரு நல்ல குரு வேணும், வழிகாட்டுவதற்கு ஒரு நல்ல தூய்மையான குரு வேண்டும் எனதருமை விருச்சக ராசி நேயர்களே. அப்ப விருச்சக ராசியை பொறுத்தவரையிலே சம சப்தமமான முறையில் குரு பகவான் இருந்து உங்களுக்கு நல்ல துணையாக இருந்து வழியை காட்டுகின்றார். அப்போ கவலை வேண்டாம் விருச்சக ராசி நேயர்களே, நல்ல முன்னேற்றமான மாதமாக இந்த மாதம் அமைகிறது. ஒரு பக்கம் அர்த்தாஷ்டம சனி விலகி இருக்கு, நிவர்த்தி அடைஞ்சிருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா பத்தாம் இடத்துல அற்புதமான முறையில் சூரிய பகவான் ஆட்சி பலம் பெற்று கர்மாதிபதினு சொல்லக்கூடிய கர்மாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் ஒரு பலமான ஸ்தானத்தில் அங்கே உட்கார்ந்துக்கிட்டு இருக்காரு. ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவர்கள், பில்டர்ஸ் தொழில் செய்யக்கூடியவர்கள், கட்டுமான தொழிலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க, அதே போல் கனிம வளங்கள் கிரஷரு குவாரிகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, இந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் சிறப்பான முறையில் அற்புதமான முறையில் இந்த மாதம் அமைகிறது. ஒரு சில விருச்சக ராசி அன்பர்கள் தொழிலையே விட்டுருப்பாங்க. நான் தொழிலையே விட்டுட்டேன் சாமி, தொழிலை மிஸ் பண்ணிட்டேன், எவனோ ஒருத்தன் வந்தால் மொத்தத்தையும் களைச்சி போட்டுட்டான், டோ டோட்டலாக வாஷ் அவுட்டு, நான் எடுத்து பண்ணுறேன் அப்படின்னா அவனை நம்பி நான் வச்சு எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு போயிட்டான். இந்த மாதிரியெல்லாம் சொல்லக்கூடிய விருச்சக ராசி அன்பர்கள் இருக்கிறாங்க. எங்கிருந்தோ வந்தாலும் பாரதியார் பாடின பாட்டு மாதிரி எங்கிருந்தோ ஒருத்தன் வந்திருப்பான், உங்களை மொத்தமாக வாஷ் அவுட் பண்ணிட்டு காலி பண்ணிட்டு போயிட்டுருப்பான். அதுதான் ராகு. அஞ்சில் இருக்கக்கூடிய அவன்தான் ராகு. அவன் நீங்கள் மனிதனாக பார்க்கக்கூடாது, கிரகமாக பார்க்க வேண்டும். அப்ப அவன் ரூபத்துல பாம்பு வந்திருக்குன்னு அர்த்தம். அப்ப இதெல்லாம் கண கணிச்சு இதுக்கெல்லாம் நீங்க வந்து வழிபாடு பரிகாரங்கள் செய்வீர்களேயானால் அப்பதான் நீங்க தோஷ பாப விமோசனம் பெற முடியும். அப்ப விருச்சக ராசி நேயர்களே, நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில் துறையை பொறுத்தவரையில, வர்த்தகத்தை பொறுத்தவரையில, பிஸ்னஸை பொறுத்தவரையில தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், வருமானங்கள் அதிகரிக்கும். அதே போல் வெளிநாடுகளில் தொழில் செய்யக்கூடியவங்க, பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, அவங்களுக்கு ஃபேமிலி ப்ராப்ளமாக இருக்கலாம், அல்லது பிஸ்னஸ் ப்ராப்ளமாக இருக்கலாம், அல்லது ஹெல்த் ப்ராப்ளமாக இருக்கலாம், அல்லது சொசைட்டி அல்லது ஆர்கனைசேஷன்ஸ் அல்லது வந்து அரசாங்கம் கவர்மெண்ட் சார்பில் ஏதேனும் பிரச்சனைகள் இருக்கலாம், என்கொயரிஸ் ஏதாவது இருக்கலாம். அந்த மாதிரியான பிரச்சனைகள், பதவி போட்டிகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் விருச்சக ராசி என்பர்களே, அதெல்லாம் வாராகி பூஜையில் சரி பண்ண முடியும். அதெல்லாம் அம்பாள் அன்னை வாராகி இருக்கின்றால் வாராகி பூஜையில் அதெல்லாம் பரிகாரங்கள் பிராயச்சித்தங்கள் செய்ய முடியும்.
அதே போல் விருச்சிக ராசினியர்களே, வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும். நீங்கள் எந்த வேலை செய்பவராக இருந்தாலும் சரிதான், கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம், ப்ரைவேட் ஜாபாக இருக்கலாம், உள்நாட்டு வேலையாக இருக்கலாம், வெளிநாட்டு வேலையாக இருக்கலாம், ஓன் பிஸ்னஸாக இருக்கலாம், ஸ்டாக் மார்க்கெட்டாக இருக்கலாம், ஸ்டார்ட் அப் பிஸ்னஸாக இருக்கலாம், ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம். நீங்கள் எந்த வேலை செய்பவராக இருந்தாலும் வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும். வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும், வருமானங்கள் அதிகரிக்கும், பதவி உயர்வுகள் கிடைக்கும். உங்களுக்கு என்ன பதவி உயர்வு வேண்டும்? எனக்கு ப்ரமோஷன் வேண்டும் சாமி, எனக்கு ஒரு வேலை வாய்ப்பில் உயர்வு வேண்டும், எனக்கு இடமாற்றம் வேண்டும். அப்போ நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த வேலையை சேர்ந்த பிரச்சனைகள் விலகும். உங்களுடைய ஹையர் ஆஃபீஸர்ஸ், உங்களுடைய கூட ஒர்க் பண்ணக்கூடியவங்க, கொலீக்ஸ், இவங்களால் வரக்கூடிய ப்ராப்ளம், இல்லை ஒரு கலகங்கள், ஒரு வீண்படி அவமானம், ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, ஒரு ப்ரெஷர், இதெல்லாம் உங்களுக்கு ஜாபில் இருக்குமே ஆனால் எந்த சூழ்நிலையிலையும் நீங்கள் வேலையை மட்டும் விட்டுறக்கூடாது. என்ன கேட்காம வேலையை விடக்கூடாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். நீங்கள் உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும். அன்றைக்கெல்லாம் வெளிநாட்டிலேருந்து ஒரு ஃபோன் கால் வருது, வேலையில் பிரச்சனை, என் மேலே ஒரு கேஸ் போட்டு வம்பு வழக்கு போட்டு ஒரு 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 அரெஸ்ட் பண்ணுற சூழ்நிலை, தூக்கில் போடுற ஒரு சூழ்நிலை, உயிர் போகக்கூடிய ஒரு சூழ்நிலை நம்மக்கிட்ட வராங்கன்னு வாராகி அவங்கள காப்பாற்றுறாங்க. அப்போ வேலை வாய்ப்புகளில் வேலை செய்கிற இடத்துல ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கும் இருக்க வேண்டும். அப்படி அல்ல ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் விருச்சிக ராசி நேயர்களே, அதெல்லாம் சரி பண்ணிக்க முடியும். அதே போலத்தான் திருமண யோகம், குழந்தை பாக்கியம். திருமணத்தை பொறுத்தவரையில் இரண்டாவது திருமணம், மூன்றாவது திருமணம், செகண்ட் மேரேஜஸ்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. காதல் திருமணங்கள், தாமதமான திருமணங்கள், வயோதிக திருமணங்கள், இதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. திருமண யோகங்கள் கைகூடும், வருமானங்கள் அதிகரிக்கும், வரவு செலவுகள் அதிகரிக்கும். குறிப்பாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், என்கொயரிகள் இருக்குமே ஆனால் அந்த என்கொயரிகள்லாம் கூட கிளியர் பண்ணுறதுக்கான சான்சஸ் உண்டு. ஸோ நிறைய நிறைய நல்லது உங்களுக்கு நடக்க போகுது விருச்சக ராசி நேயர்களே. உங்களுக்கு எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் அது அன்னை வாராகியின் திருவருளால் சரி செய்ய முடியும் என்பதை சொல்லிக்கொண்டு நிறைய நம்ம பேசிட்டே போகலாம். உங்களுடைய கேள்வி என்ன, உங்களுக்கு என்ன வேணும் என்ன வேணும் அப்படிங்கிறத சொல்லுங்கள். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம், ஜெய் வராய்.